Hello friends, welcome to Sri Tamil channel. வாழைப்பழத்தை வச்சு ஒரு வித்தியாசமான டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. வெளியே எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக, உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக, சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டான வித்தியாசமான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. முதல்ல 2 பெரிய நல்ல பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கங்க. இப்போ இந்த பழத்தை கொஞ்சம் பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பேனில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த நெய்யில் நாம் நறுக்கி வச்ச வாழைப்பழத்தை சேர்த்துக்கங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நெய்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கங்க. நெய்யும் வாழைப்பழமும் நல்லா சேர்ந்து வரணும். அதே மாதிரி இந்த பழம் நல்லா சாஃப்டாக கொஞ்சம் வெந்து வரணும். அது வரைக்கும் நாம் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சே வதக்கி விட்டுக்கலாம். இதை வதக்கும் போதே ஒரு துளி மஞ்சள் தூள் கலருக்காக சேர்த்துருக்கோம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரத்துலேயே நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த அளவுக்கு வந்ததும் அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்து கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க. எல்லாமே சேர்ந்து ஓரளவுக்கு கட்டி இல்லாமல் வந்ததும் அடுத்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காயோட சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து நல்லா கலந்து வந்துடுச்சு. ரவை கோதுமை மாவு சேர்த்து ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு எல்லாமே சேர்ந்து வந்ததும் அடுத்து இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணி சேர்த்து இந்த தண்ணியோட இந்த ரவையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நல்லா பொறுமையாக அழுத்தி கலந்து விட்டுக்கங்க. இப்போ பார்த்திங்கன்னா கட்டி எதுவும் இல்லாமல் இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா சேர்ந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு சேர்ந்து வந்ததும் அடுத்து இதில் ஒரு துளி அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் வாசனைக்காக. இது ரெண்டையும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு வேக விடுங்க. அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். 2 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து இதில் ஒரு அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரை உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வாழைப்பழம் சேர்த்துருக்கோம், அதனால் சர்க்கரையோட அளவு அரை கப்லேருந்து கொஞ்சம் கம்மியாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இது திரும்பவும் இலக ஆரம்பிக்கும்.
ஆனால் திரும்ப கலந்து விட்டுட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்திலேயே திரும்பவும் இதை கெட்டிப்பட ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்திலேயே இந்த அளவுக்கு நல்லா திரண்டு வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததும் இப்போ நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். கை பொறுக்கிற அளவு சூடு வந்த உடனே நாம் இதை சின்ன சின்ன உருண்டையாக, ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுள்ள உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா மாவையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்தாச்சு. அவ்வளவுதான், இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பணியார சட்டியில் நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கங்க. இப்போ ஒவ்வொரு குழியிலையும் நாம் உருட்டி வச்ச உருண்டைகளை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கங்க. அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சே வேக விடுங்க. அதிகமாக வச்சிங்கன்னா சட்டுன்னு வெளியே கருகிடும், உள் வரைக்கும் வெந்து வராது. இப்போ எல்லா உருண்டையையும் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு திருப்பி திருப்பி விட்டு வேக விட்டுக்கங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வெந்து வரும். இதே மாதிரி திருப்பி திருப்பி விட்டு எல்லா பக்கமும் நல்லா செவந்து வர வரைக்கும் நாம் இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். லேசாக வெடிப்பும் வரும் சில நேரங்களில். அந்த மாதிரி வெடிப்பு வந்தால் தான் நமக்கு உள் வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு செவந்ததும் இப்போ நாம் இதை வெளியே எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் சேர்த்து நல்லா செவக்க விட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான வித்தியாசமான டேஸ்டான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஸ்ரீ தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.